வாங்க Apoorvaa's Virunduக்கு இன்றைக்கி நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணக்கூடிய ரெண்டு வகையான பலகாரங்கள் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். butter muruku, அது கூடவே aval laddu, ரெண்டுமே ரொம்ப அருமையாக பண்ணிடலாம். ஈஸியாகவும் இருக்கும், குயிக்காகவும் பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ butter muruku பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு 2 கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். நீங்கள் வீட்லேயே ரெடி பண்ண பச்சரிசி மாவாக இருந்தாலும் எடுத்துக்கிட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் மாறிடக்கூடாது, நல்லா வாசனை வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அரிசி மாவு பார்த்தீங்கன்னா கலர் மாறிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் மாறாமல் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே மாவு வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. அதே சமயத்தில் நல்லா வறுபட்டு வந்துருச்சு, கலரும் மாறலை. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை ஆற விட்டுடலாம். இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 2 கப் அளவுக்கு மாவு எடுத்திருந்தேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை நான் நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னதான் நம்ம நைஸாக பவுடர் பண்ணாலுமே கொஞ்சமாக குருணைகள் இருக்கும், அதை நம்ம சலிச்சுட்டு தான் எடுத்துக்கணும். குருணைகள் இருந்ததுன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது சமயத்தில் வெடிச்சிடும். இப்போ இதை சலிச்சுக்கலாம். இப்போ நான் பொட்டுக்கடலை மாவை சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், கொஞ்சம் லேசாக நான் அரைச்சுமே கூட அந்த குருணைகள் இருக்குது பாருங்கள். இதனால தான் நம்ம சலிச்சுட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவு கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற விட்டுருக்கிற பச்சரிசி மாவையும் சேர்த்துடலாம். இப்போ மாவை சேர்த்துட்டு அது கூடவே அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ அது கூட சேர்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக எள் கூட சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்து செய்யும்போது தான் butter muruku நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த பச்சரிசி மாவு பொட்டுக்கடலை மாவு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரணும். இப்போ இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டர் சேர்த்து தான் பண்ணணும். எல்லாருக்கும் பட்டர் பிடிக்காதுன்றதுனால ஒரு சிலருக்கு பட்டர் அவாய்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதனால் நான் எண்ணெய் காய வச்சுட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பட்டர் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஃப்ரிட்ஜில் முன்னாடி எடுத்து வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ எண்ணெய் சூடாக இருக்கிறதால கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவு சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். ரொம்ப அழுத்தமாக இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தளர்வாக பிசைஞ்சிட்டிங்கன்னா எண்ணெய் இழுக்கிற மாதிரி ஆகிடும், மொறு மொறுன்னு வராது.
கொஞ்சம் கெட்டிமாக பிசைஞ்சிக்கிட்டா கடுகடுன்னு இருக்க மாதிரி இருக்கும். சாஃப்டாக நமக்கு butter muruku இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப கெட்டியமாக இல்லை, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவுமே இல்லை. நீங்கள் பிசைஞ்சிட்டு கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது பாருங்கள். இந்த பதத்துக்கு நீங்கள் மாவு பிசைஞ்சிட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து butter muruku பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார் கன்று உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். அதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம அந்த அச்சுக்குள்ளே மாவை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் புழிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையால் புழியறதுக்கு ஈஸியாக வரணும். ரொம்ப சிரமப்பட்டு அது ஒரு பதம் நீங்கள் பார்த்துக்கலாம். கையால் புழிஞ்சு விடும்போது பார்த்தீங்கன்னா கஷ்டப்படாமல் புழியறதுக்கு ஈஸியாக வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் வரணும். இப்போ கரெக்டான பதத்தில் மாவு இருக்குது. இப்போ நான் அடுப்பில் எண்ணெயுமே காய வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயில் நம்ம டைரெக்டாக தான் புழிஞ்சு விட்டுக்கணும். இது நீங்கள் கரண்டியெல்லாம் புழிஞ்சிட்டு பண்ண முடியாது. இப்போ நீங்கள் புழிஞ்சு விட்டிங்கனாலே அதுவாகவே பாருங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தானாக அருந்து அருந்து விழுது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப நீட்டும் இல்லாமல் ரொம்ப குட்டையும் இல்லாமல் கரெக்டான அளவில் butter muruku நமக்கு ரெடி ஆகும். நீங்கள் எண்ணெயில் புழிஞ்சு விட்டுட்டு உடனே கலந்து விடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் கொஞ்சம் பபுள்ஸ் அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பபுள்ஸ் அடங்கின பின்னால் லைட்டாக மாதிரி தட்டி விட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிறது தனித்தனியாக உதிர்ந்து வந்துடும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா எண்ணெயில் இருக்கிற பபுள்ஸ் எல்லாம் அடங்கிட்டு கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சு. அதே சமயத்தில் எண்ணெயில் இருக்கிற பபுள்ஸ் எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெளியில் எடுத்துட்டு மீதமுள்ள மாவுமே அதே மாதிரி நம்ம பொரிச்சிட்டு எடுத்துக்கலாம்.
அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது நீங்கள் லேஸ் அவல், கெட்டி அவல், சிகப்பு அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த அவலை நம்ம நல்லா வறுத்துக்கணும். கலர் ரொம்ப மாறிடக்கூடாது. ஆனால் பார்த்திங்கன்னா பொரிஞ்சு வரும்போது அவல் கொஞ்சம் வெள்ளையாக மாறி வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ அவல் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. நீங்கள் கையில் எடுத்து நுணுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அப்படியே நுணுங்கி வந்துடும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுருங்க. இப்போ மறுபடியும் அதே கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதில் மெஷரிங் கப்பால் அதே கப்பாலே அளந்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துருக்கேன். அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு தேங்காவில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம லட்டு செஞ்சு எடுத்து வச்சோம்னாக்கா ஒரு வாரம் ஆனால் கூட கெட்டு போகாது. ஈரப்பதம் இருந்ததுன்னா நமக்கு லட்டு கெட்டுடும். அதனால் நல்லா ஈரப்பதம் இல்லாமல் சிம்மில் வச்சுட்டு கலர் மாறி வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பாருங்கள் ஓரளவுக்கு கலர் மாறிட்டு போட்டிங்கன்னா அப்படியே உதிருது பாருங்கள். இந்த மாதிரி தான் ஈரப்பதம் இல்லாமல் வறுத்துக்கணும். இப்போ இந்த கடாயில் சூடு இருக்கும் பாருங்கள், அதில் பரைப்பே அப்படியே விட்டுடுங்க. நம்ம அவல்லாம் அரைச்சி ரெடி பண்ணுறதுக்குள்ளே கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் கூட ஃபுல்லாகவே போயிடும், அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் வறுத்து வச்சுருந்த அவலை மிக்சி கப்பில் மாற்றிட்டு வச்சுருக்கேன். அது கூட 3 ஏலக்காய் சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த அவலை அரைச்சிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவல் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன ரவை பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு தான் அரைச்சிக்கணும். அவலும் பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு தான் நமக்கு மஞ்சும் வரும். இப்போ இந்த அவலை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நாம் மாற்றிக்கலாம். இப்போ அவலை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காவையும் இது கூடவே சேர்த்துடலாம். இப்போ தேங்காவை சேர்த்துட்டு நம்ம இதுக்கு முந்திரி நெய் கொஞ்சம் சேர்க்கணும். அதுக்காக அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் பார்த்திங்கன்னா காஞ்சிடுச்சு. இதில் ஒரு 5-6 முந்திரியை நான் ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். முந்திரி உங்கள் தேவைக்கு பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் உலர் திராட்சைலாம் சேர்க்கலை, முந்திரி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடாக இருக்கும்போதே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த அவல் தேங்காவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துட்டு அது கூட பார்த்திங்கன்னா இனிப்பு சுவைக்காக நான் அரை கப் அளவுக்கு வெல்லம் காய் சீவலில் போட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா சீவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப அழுத்தி அளக்காதீங்க, அப்படியே மேலாப்ப போட்டு விட்டிங்கனாலே உங்களுக்கு இனிப்பு சுவைக்கு அளவு கரெக்டான அளவில் இருக்கும். ரொம்ப அதிகமாக போட்டாலும் இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். இது கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு பிடிச்சி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சி பார்க்கும்போது லட்டு பிடிக்க வந்து தான் நீங்கள் வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே லட்டு பிடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு லட்டு கொஞ்சம் முதிர்ந்து வர்ற மாதிரி இருக்கிறதால இதில் நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் நீங்கள் காய்ச்சிட்டு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துட்டு மறுபடியும் இந்த நெய்யெல்லாம் ஃபுல்லாக நல்லா ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்துட்டு லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ நீங்கள் கலந்துட்டு பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிடிக்க வருது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ நம்ம லட்டு கொஞ்சம் லைட்டாக அழுத்திட்டு பிடிச்சிக்கலாம். லட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லட்டு பிடிச்சிக்கோங்க. இப்போ அழகாக லட்டு பிடிக்க வருது பாருங்கள்.
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.